வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் தீயணைப்பு நிலையத்தில் தனியார் பாதுகாவலர்களுக்கு தீயணைப்பு பயிற்சி மற்றும் சான்றிதழ் வழங்கினர். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணி இயக்குனர் சீமா அகர்வால் ஆணையின் கீழ் இணை இயக்குனர் சத்யநாராயணன் வழிகாட்டுதலின்படி மாவட்ட அலுவலர் லோகநாதன் ஆலோசனையின் பேரில் திருவொற்றியூர் தீயணைப்பு நிலையத்தில் தனியார் பாதுகாவலர்களுக்கு தீயணைப்பு பயிற்சி வழங்கும் நிகழ்ச்சி கடந்த ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. இதில் திருவொற்றியூரை சுற்றி அமைந்துள்ள தொழிற்சாலைகள் மற்றும் முக்கிய நிறுவனங்களில் பணிபுரியும் அலுவலர்கள், பாதுகாவலர்கள் உள்ளிட்டவர்களுக்கு திருவொற்றியூர் தீயணைப்பு நிலைய அதிகாரி பர்குணன் தலைமையில் சிறப்பு தீயணைப்பு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனை மருத்துவர்கள், அலுவலர்கள், செவிலியர்கள் மற்றும் எம்ஆர்எஃப் நிறுவன தனியார் பாதுகாவலர்களுக்கு தீயணைப்பு பயிற்சி வழங்கினார் நிலைய அதிகாரி பர்குணன். இப்பயிற்சியின் போது நான்கு விதமான தீ உருவாகும் சூழல், அந்த தீயினை அணைக்கும் வழிமுறைகள் குறித்து பயிற்சி வழங்கினார். இதில் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை அப்புறப்படுத்துவதை குறித்தும், அவசர வழிகளில் தடை ஏற்படாத வகையில் மற்றும் அவசர காலத்தில் வெளியேறும் வழிகளுக்கான முறையான வழிகாட்டிகள் அமைக்கவும் வலியுறுத்தினார். முழுமையாக தெரியாத பொருட்களை சுயமாக ரிப்பேர் செய்வதை முயற்சிக்க கூடாது எனவும், படுக்கை அறை உள்ளிட்ட எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் உள்ள பகுதிகளில் புகைப்பிடிப்பதை தவிர்க்கவும், பயணம் செய்யும் காரில் ஒரு தீயணைப்பு கருவியும் பெரிய வாகனங்களில் இரண்டு தீயணைப்பு கருவிகளும் அமைக்க வேண்டிய முக்கியத்துவம் குறித்தும், கட்டிடங்களில் அவசர வழி மற்றும் சாதாரண வழி என இரு வழிகள் ஏற்படுத்த வேண்டிய முக்கியத்துவத்தை குறித்தும் பயிற்சி அளித்தார். தொடர்ந்து அவசர நிலையில் அவசர உதவிக்கு நூத்தி ஒன்று மற்றும் அருகில் உள்ள தீயணைப்பு நிலைய தொலைபேசி எண் மற்றும் தேசிய அவசர உதவி எண் நூத்தி பனிரெண்டை அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்தார். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வாகனத்தில் தண்ணீர் பீச்சி அடிக்கும் ஹோஸ் பைப் கனெக்ட் செய்வதையும், ஹோஸ் பைப்பு மூலம் தீ பற்றிய இடங்களை எப்படி தண்ணீர் அடித்து தீ அணைக்க வேண்டும் என்ற பயிற்சியுடன் எரிந்து கொண்டிருக்கும் தீயை அணைக்கும் வழிமுறைகள் குறித்தும் நேரடி பயிற்சியும் வழங்கினார். இறுதியாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு சிறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் தீயணைப்பு நிலைய பணியாளர்கள் மணிகண்டன், ராஜேஷ், அபிலாஷ், பிரேம்குமார் உள்ளிட்ட தீயணைப்போருடன் பலர் கலந்து கொண்டார்கள்.